ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த சுடரும் சரி இந்த ரகுவும் சரி ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப மோசமானவங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாலே என்னென்ன திருட்டு வேலை திருநாட்டு வேலை இருக்கோ எல்லா வேலையிலும் கை கொடுத்து அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்றத யோசிக்கிறதுல பலியே கில்லாடிங்க. இப்போ என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லி வந்து மோப்பம் முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரோட கூட்டணி வரையும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்துட்டா. இவ போகிற போக்க பார்த்தா கடைசியில் நம்ம மாட்டி விடாமல் விட மாட்டா போல. அதனால் அவளுக்கு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரகு சொல்ல, இந்த சுடர் சொல்ல, இல்லை சுடர் கொஞ்சம் பொறுமையாரு, நம்ம எந்த ஒரு இடத்துலையும் எடுத்தோம் கவுத்தோன்னு காலை வச்சோன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் அது காலை வாரி விட்டுரும், அதுக்கப்புறம் உனக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம், அதனால் இப்போதைக்கு நம்ம எதுலையும் தலையிடக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாரு, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கேட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் தான் நாக்க வலிச்சு போகணும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த மல்லி போகிற வேகத்தை பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் எதுக்காக இங்கே வந்திருக்கோம், நான் எதுக்காக அந்த வீட்டுக்கு போயிருக்கோன்ற எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவா போல. அதுக்கப்புறம் நீங்களும் நானும் வெறும் தட்டை வச்சுட்டு அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு ரோடு ரோடாக பிச்சை எடுக்க வேண்டியதுதான். அதனால் நான் சொல்கிறத கேளுங்க, இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க வேண்டாம், நம்ம அவளை கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது அப்படின்னு சொல்ல, உங்களால் முடியலன்னா விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஆனால் நம்ம போட்டிருக்க பிளானுக்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன வேணால் பண்ணிக்க சுட, ஆனால் இதில் நான் தலையிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகு ஓரமாக ஒதுங்கிறாரு. சரி நீங்கள் ஒதுங்கிறது எனக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக அந்த அடியாளுங்க கிட்ட சொல்லி அந்த மல்லியை வந்து கடத்திட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடர் வந்து ஆர்டர் போட்டுறா. அதுக்கப்புறம் பதறி போனால் நம்ம மல்லிக்கு வந்து இந்த சுடர் வந்து உஷாராயிட்டா, ஏற்கனவே எல்லார்கிட்டையும் நம்மளை அசிங்கமாக பற்றிட்டான், ரெண்டாவது வாட்டி அவளை நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்காளே, அந்த நாடகத்தையும் வச்சுக்கிட்டு இவ அங்கே அங்கே அவங்கவுங்கள பார்த்து ஓடிட்டுருக்கா. ஆனால் கடைசியில் என்ன மாட்ட விட்டுறா. அதனால் இவளுக்கு ஏதாச்சும் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ மல்லி ஒரு புது அவதாரம் எடுக்கிறாங்க. அதுக்கு நாகுவோட ஹெல்ப் அவங்களுக்கு தேவைப்படுது. அது மூலியமா நாகு கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அவங்க வந்துக்கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத மல்லி, நீ எதுக்கும் கவலைப்படாத, கொஞ்ச நாள் பொறு, உங்கள் அண்ணனோட உடம்பு நல்லா தேறிட்டு வருது, அவரை வந்து ஊரில் விட்டுட்டு நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளவே இவளுக்கு மூக்கு வேர்த்துருச்சு போல. அவ வந்துக்கிட்டு, என்ன நீ முடிச்சு கட்டுறதுக்கா பிளான் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் நடக்காதுரி, நடக்கவே நடக்காது, நான் பண்ணுற பிளான்ல நீ துண்டை காணும் துணியை காணும் ஓடுற, இல்லை உன்னை கொலை பண்ணுறது கூட தயங்குறதா இல்லை, அப்படி இருக்கிற சூழ்நிலை என்னவா நீ விரட்ட பார்க்குற, இரு இரு உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாளுங்களை வச்சு இவளை கடத்துறதுக்கு பிளானை போடுறாங்க. அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்த இந்த சுடரை எங்கே தொலைச்சிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து போயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். விஜய் ஒரு பக்கம் வீசு வீசுன்னு வீசுறாரு, கதிரேசன் ஒரு பக்கம் ஏசு ஏசுன்னு ஏசுறாரு. இந்த நிஷா ஒரு பக்கம் அவ பங்குக்கு திட்டி விடுங்கிறா. மல்லி உனக்கு வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா? என் அக்காவுக்கு எதுவுமே தெரியாது, அவளை கூட்டு போய் மறுபடியும் ரெண்டாவது வாட்டியாக தொலைச்சிருக்க. இதுல இருந்து உன்னோட எய்ம் என்ன அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. என் அக்கா வந்து இருக்கக்கூடாது, அவள் மட்டும் தொலைஞ்சு போயிட்டான்னா நீ சந்தோஷமா இருக்கலாம், அதானே உன்னோட எண்ணம், அதுக்காக தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. ஐயோ இல்லை அப்படின்னு தான். ஆ உன்னை பற்றி நல்லா தெரியும், அதனால தான் அடிக்கடி அவளை தனியாக கூப்பிட்டு போய் அவளை தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு வந்துடுறேன். எங்களுக்கு என்ன வேறு வேலை நினச்சிட்டு இருக்கியா? எங்கள் அக்காவை ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டா அதுக்கப்புறம் நீ சந்தோஷமாக இருக்கலாம்னு மட்டும் கனவுல கூட நினைக்காத, அது நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன். அதுக்கப்புறம் உன்னை தாறு மாறாக தூக்கி போட்டு மிரிச்சிரு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி மறுநாள் வந்து மல்லி வந்து தெரியாமல் பண்ணிட்டா விட்டுருங்க, நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பாத்தியா நீ இவ்வளோ கெட்டது நினச்சாலும் என் அக்கா வந்து உனக்கு நல்லதான் நினைக்கிறா, உன்னை கூட்டு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறா, இப்போவாச்சும் ஒழுங்கு மாதிரியே போயிட்டு வா, இதுக்கு மேலே என் அக்காவோட வாழ்க்கையில் விளையாட மாட்டேன், அவள் சந்தோஷமாக இருக்கட்டும்னு கொஞ்சமாச்சும் மற்றவங்களுக்கு நல்லது நினை, அப்போ தான் உனக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா சொல்ல, ம் இவ யார் என்னன்றது தெரியாமல் இவளுக்கு நல்லது வேற நினைக்கணுமா, நீங்கள் வேணால் நினச்சிட்டுருங்க, கடைசியில் உங்களுக்கு ஆப்பு வைக்க போகிறா அப்போ தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கின்னு சரி அப்படின்ட்டு இவ கிளம்புறா. இது எதுக்கான பிளான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லியை கடத்துறதுக்கு. மல்லியை வந்து போகிற வழியில் இந்த ரேணுகா பேச்சு கொடுத்துட்டே இருக்க பின்னாடி வந்த ஒரு ஆள் இருந்துக்கிட்டு மூக்குல மயக்கமாக இருந்த க தலைவனை கச்சிப்பை வச்சு அவள் மூக்கில் வச்சு அழுத்திடுறான். அதுக்கப்புறம் காரில் தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி வச்சிடறாங்க. அங்கே வந்த சுடர் இருந்துக்கிட்டு, ஏன்டி நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன், ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கேன், என் பேர் சுடர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன், சரி அதோட அமைதியாயிருவேன்னு சொல்லிட்டு பார்த்தா நான் வந்து என்னென்ன திருடு வேலை திருடாத வேலை எல்லாம் பண்ணுன்றதை கண்டுபிடிச்சி என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்க்குறேன், அதுதானே உன்னோட பிளானு, அது மட்டும் நடக்காதடி, நடக்கவே நடக்காது, அதுக்கு நீ உயிரோட இருந்தா தானே அதை கூட செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த செக்மெண்ட் நடந்துச்சா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.